Welcome to tailoring stuff YouTube channel. இன்றைக்கி நம்ம சாரியில் எப்படி ஓரம் அடிக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம்.
பிசுரெல்லாம் ஓரமாக கட் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு ஒரு மடிப்பு இப்படி மடித்து இன்னொரு மடிப்பு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த தையல் போட்டுக்கணும். ரஃப் அடித்து தையல் போட்டுக்கணும், அப்போ தான் பிரியாது அது. அதுக்கப்புறம் இந்த துண்டை வந்து நம்ம வந்து இழுத்து லைட்டாக இழுத்து பிடிச்சிக்கிட்டு வரணும். அப்போ தான் நமக்கு சுருக்கம் வராது. இது போல் இழுத்து பிடிச்சிங்கன்னா, லைட்டாக இழுத்து பிடிச்சிங்கன்னா சுருக்கம் வராது. நம்ம ஓரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பிசுரெல்லாம் கட் பண்ணிக்கணும். ஓரத்தை லெவலாக ஈடுந்தாத்தையும் இல்லாத கரெக்டாக இப்படி மடிச்சுட்டு இழுத்து பிடிச்சி தைச்சிடணும்.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பார்க்க எங்கள் சேனல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.